வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவானும் கேது பகவானும் சர்ப்ப கிரகங்கள், ஜோதிட ரீதியாக நிழல் கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த சர்ப்ப கிரகங்கள் ஆகப்பட்டது ஒருவருடைய பாவ புண்ணியத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக தான் இந்த ஜோதிடத்துல நம்ம முக்கியமா பாக்குறோம். பாம்பை பிடிச்சு பலன் சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஜோதிட ரீதியாக சில பலன்கள் எல்லாருமே இந்த ராகு கேதுவை வச்சு பலனை கணிக்கின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ஏழு முப்பத்தாறு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். ஒன்றரை வருடங்களுக்கு இந்த ராசியிலேயே இருந்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். kanni ராசி அன்பர்கள், இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு மலர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு மன மகிழ்ச்சியை துளைத்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்கள் ஆச்சு இந்த kanni ராசி அன்பர்கள். ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடியவர்கள் எந்த ராசி என்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த kanni ராசி என்பர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த நபர்களே இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய சந்தோஷத்தை துளைத்து தேடி கொண்டிருக்கிறாங்க. எங்க நம்ம சந்தோஷத்தை இழந்தோம், எந்த இடத்துல தப்பாச்சு, எந்த இடத்துல நம்ம தவறு பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு நிலை தெரியாது குழம்பி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த kanni ராசி என்பர்கள். இந்த kanni ராசி என்பர்களுக்கு கேது பகவான் பனிரெண்டாம் இடத்துல பய பெயர்ச்சியாகிறார். ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இதனால உங்களுக்கு ஒரு ரெண்டுமே மறைவு ஸ்தானம். உங்களுடைய ராசியிலிருந்து முதல்ல அவர் வெளியேறிட்டார். அதுவே பாத்தீங்கன்னா மைண்ட் கொஞ்சம் தெளி நிலைவே அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எந்த முடிவு எடுக்கிறது, யார நம்புறது, எதை பார்த்து நம்ம அஹ் நகல்றது இப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க நீங்க kanni ராசி என்பர்கள். இப்போ அதற்குண்டான ஒரு தெளிவு நிலை எல்லாமே உங்களை வந்தடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல, இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் அதிகப்படியாக வெளியூர் பயணம் செல்வதற்குண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு. வெளியூர் பயணம்னா பாத்தீங்கன்னா அலுவலகத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், ஆன்சைட் ஒர்க்கு, அடுத்து உங்களுடைய வேலையை நீங்க ஏற்கனவே விட்டிருப்பீங்க. உங்களுக்கு வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல வே வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு சடனா பாத்தீங்கன்னா இந்த kanni ராசி என்பர்கள் நல்லா இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க.
இப்போ சடனா ஒரு பிப்ரவரி மாசம் மார்ச் மாசத்துல உங்களை வேலைக்கு இழப்பு ஏற்பட்டு ஒரு ஜூன் வரைக்கும் உங்களை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பாங்க. நல்லா தானே போயிட்டு இருந்தது, நம்ம எந்த தவறுமே பண்ணலையே, திடீர்னு இருந்தாப்புல இந்த மாற்றங்கள் வருதே அப்படின்னு நீங்க எதுவுமே பயப்பட வேண்டாம். இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டான ஒரு அறிகுறியே தவிர கவலைப்படுவதற்குண்டான எந்த ஒரு தேவைகளும் கிடையாது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஒன்றரை வருடங்கள் இருக்க போது. குடும்பத்துல யார் யாரெல்லாம் கணவன் மனைவி தம்பதிகள் பிரிந்து இருந்தீங்களோ, கூட்டு குடும்பமாக இருந்தது, பெற்றோர்களை பிரிந்து தனி குடும்பமாக பிரிந்து சென்ற அன்பர்கள்.